ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் தெரியுமா, மாவு அரைக்கிற மிஷின் உள்ளே எப்படி அரைக்குதுன்னு சொல்லி. இதே மாவு பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இருக்குது, சரிங்களா? ஒன்று மூவிங், இன்னொன்று மூவிங் இல்லாதது. இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இது மூவிங் இல்லாதது. இந்த இது பாருங்கள், அந்த கிராசிங் இது இது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பள்ளம் பள்ளமாக தெரியுதா? ஸோ இதுதான் உடைக்கிறது. இதில் தான் அந்த நம்ம போடுறோம்ல கேப்பை, கம்பு, கோதுமை எல்லாமே இது அந்த இதில் வந்து அரை அரைக்கிறது. ஸோ இன்னொரு இது பிளேட் பாருங்கள், இது சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், தெரியுதா? புரியுதுங்களா? இது சாஃப்டாக இருக்குது. இது வந்து அப்படி ஸ்டாண்டர்டாக நிற்கும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் நிற்கிதுல, இது மூவ் பண்ணும். இது மூவ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு கேப்லேயும் மேலேருந்து கொட்டும். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல போன வீடியோவில் மாவு எப்படி இறங்கும் சொல்லி. ஸோ அந்த இந்த இதில் இறங்கி இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேட்டில் அந்த இதாகும். அப்போ அந்த கேப் இது ஃபில் பண்ணி இதை ஃபுல்லாக அரைச்சி கீழே மாவாக வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்குதா இந்த கூர்மை, இது எல்லாமே யூஸ் பண்ணது, சரிங்களா? இதை திருப்பி நாங்கள் கொடுத்து தீட்ட சொல்லுவோம். இது ஃபுல்லாக ஃபுல்லாக இது தீட்டி கொடுப்பாங்க. இப்போ கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க மாதிரி பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் மாவு பிளேட்டு. இதை வச்சு தான் மாவு அரைக்கிறது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பல வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.